பிரான்ஸில் வந்து விசா இல்லாதவங்க கல்யாணம் பண்ணக்கூடாதா? நிறைய பேர் செய்தியை பார்த்துட்டு குழம்பிட்டு இருக்கீங்க. பிரான்ஸ் நாட்டில் சட்டவிரோதமாக தங்கி இருக்கிறவங்க திருமணம் முடிக்க முடியாது என்று சொல்லி ஊருப்பட்ட செய்தி வந்தாச்சு. பிரான்ஸ் கவர்மெண்டே சொல்லுது, ஆம், பிரான்ஸில் சட்டவிரோதமாக குடியிருக்கிறவங்க நீங்கள் கல்யாணம் செய்யலாம், அதுக்கு ரைட்ஸ் இருக்குது. பிரான்ஸ் அரசாங்கம் திருமணத்தை ஒரு அடிப்படை மனித உரிமையாக கருதுவதன் காரணமாக சாதாரணமாக பிறந்த ஒரு மனிதருக்கு சட்டப்பிரிவு ஐரோப்பிய மனித உரிமை ஒப்பந்தத்தின் இசிஹெச்ஆர் பன்னெண்டாம் பிரிவின் திருமண பிரிவின்படி உரிமை இருக்குது என்று சொல்லுது. எந்த செய்தியில சொன்னவங்க சட்டவிரோதமாக தங்கி, அதாவது விசா இல்லாமல் பிரான்ஸ்ல இருக்கவங்க கல்யாணம் கட்ட முடியாதுன்னு சொல்லி. இன்னொரு நண்பர் வந்து கேட்டிருந்தவர் இன்பாக்ஸில், ஒரு ஆளுக்கு விசா இருக்குது, ஒரு ஆளுக்கு விசா இல்லையா, கல்யாணம் கட்ட முடியாதுன்னு சொல்லி நான் நம்மளோட சனம் சொல்லியிருக்காங்க. அதை நம்பிட்டு அவர் வந்து கேட்குற டவுட்ல பிரான்ஸ் அரசாங்கம் அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குது. ஆனால் பிரான்ஸ் அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நீங்கள் சட்ட முறைப்படி விசா இல்லாமல் பிரான்ஸில் இருக்கீங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணலாம், ஆனால் கல்யாணத்துக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்கள் சட்டபூர்வமாக பெற்று தரணும். இங்கே சிக்கலை எதிர்கொண்டீங்கன்னு சொன்னால் கல்யாணம் கட்ட முடியாது, அவ்வளவுதான். ஏன் மக்களை போயிட்டு குழப்புறீங்க? ஒரு சில செய்திகள், முக்கியமான செய்தித்தளங்களே பிரான்ஸில் விசா இல்லாமல் வசிக்கிறவர்கள் கல்யாணம் கட்ட முடியாதுன்னு சொல்லி எல்லாம் செய்தி போட்டிருக்காங்க. திருமணத்துக்கு தேவையான ஆவணங்கள், பிரான்ஸில் நீங்கள் சட்டவிரோதமாக தங்கியிருக்கீங்க, விசா இல்லாமல் தங்கியிருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் கல்யாணம் கட்டணும் என்றால் ரெண்டு பேருக்கும் விசா இல்லைன்னா பிறப்பு சான்றிதழை மொழிபெயர்த்து கொடுக்கணும். அதோடு சேர்த்து திருமணத்துக்கு தடை இல்லாத சான்றிதழ் சிஐஎன் இருந்து அது எங்கே இருந்து எடுக்கணும்? நம்ம நாட்டிலேருந்து எடுக்கணும், எடுத்து அதை கொடுக்கணும். ஏன் நீங்கள் அங்கேயே கல்யாணம் கட்டிட்டு வந்து இங்கே விசா காணி கல்யாணம் கட்டிட்டீங்கன்னா அதுக்காக அது எங்கேருந்து எடுப்பீங்க? நீங்கள் சட்டவிரோதமாக குடியேற்றிருக்கீங்க, உங்களோட அனுமதியே இல்லை, எங்கேருந்து எடுக்க போகிறீங்க? உங்களோட எம்பசியினோட எடுக்கலாம். அடையாள ஆவணம், குடியுறவு உங்களோட பாஸ்போர்ட் இல்லை, கடவுச்சீட்டு இல்லைன்னு சொன்னால் அதுவும் நீங்கள் எம்பசியினோடாக எடுக்கணும். குடியிருப்பு சான்றிதழ், குடியிருப்பு சான்றிதழ் எங்கேருந்து பெறணும்? எங்களுக்கு ஏற்கனவே விசா இல்லை, நாங்கள் கல்யாணம் கட்ட போகிறோம்னு சொன்னால் சில உறுதிப்படுத்தப்படக்கூடிய, அதாவது நீங்கள் வந்து இப்படித்தான் வந்து நீங்கள் இந்த பிரச்சனையால் தான் உங்களுக்கு வந்து விசா நிராகரிக்கப்பட்ட, அதன் காரணமாக தான் நீங்கள் பிரான்ஸ்குள்ளே இருக்கிறீங்க, உங்களோட நாடு கடத்த இன்னும் சொல்லலை, அரசாங்கத்துக்குள்ளால இருக்கிறீங்க, விசா இல்லாமல் இருக்கிறீங்க, எந்த வித பிரச்சனையும் இல்லை, உங்களை நாடு கடத்த சொன்னது, ஆனால் நீங்கள் ஒளிஞ்சு திரியிறீங்க என்ற அந்த அந்த நிலைக்குள்ளே போகாமல் நீங்கள் உறுதிப்படுத்துகிற வகையில் ஒரு கடிதம் எடுத்து கொடுத்தீங்கன்னா சரி. இவ்வளோ முடிஞ்ச பிறகு இப்போ பிரான்ஸ் கவர்மெண்ட் ஏன் இந்த விசா இல்லாத திருமணம் செய்யறதுக்கு அஞ்சுறாங்க அல்லது திருமணம் செய்யப்படுறதுக்கு நிராகரிக்கிறாங்க, என்ன பிரச்சனைக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு பின்னால் சட்ட சிக்கல்கள் வரும். எப்படியான சிக்கல்கள் வரும்? இப்போ உதாரணத்துக்கு முக்கியமாக இந்த திருமணத்தை நீங்கள் செய்ய போகும்போது அங்கே திருமணம் செய்கிற இடத்தால உங்களை ஆராய்வாங்க. என்னத்துக்கு நீங்கள் சில வேளை உங்களோட விசாவை எடுக்கிறதுக்காண்டி நீங்கள் கல்யாணம் கட்ட போறீங்கன்னு சொல்லி, அப்போ பொய்க்கு இந்த திருமணத்தை நீங்கள் செய்றீங்கன்னு சொல்லி இங்கே கூட அது நடக்குது. திருமணம் செய்கிறது கொஞ்சம் காலம் கவர்மெண்ட்டு காட்டி போட அதுக்கப்புறம் டிவோர்ஸ், பிரிஞ்சு போகிறது, விலத்தி போகிறது. இன்னொன்று வந்து பண கொடுக்கல் வாங்குறதுக்காக நீங்கள் திருமணம் செய்கிறது, இதையும் அவங்க வந்து கண்டறிகிறதுக்காக உங்களை காலதாமதப்படுத்துவாங்க. அடுத்த மூன்றாவது விஷயம் தான் டேஞ்சரான விஷயம். அதாவது நீங்கள் விசா இல்லாமல் இருக்கீங்கன்னு சொல்லி உங்களோட உங்களோட ப்ரிஃபெக்சூருக்கு வந்து திருமணம் நீங்கள் செய்ய போகிற இடத்தால அவங்க அறிவிப்பாங்களாம். அது சட்டப்படி அவங்க செய்ய வேண்டிய காரியமா. அது வந்து உங்களை டெபோர்டேஷன் பண்ணுறதுக்கு, அதாவது என்ன சொல்றது, நாடு கடத்தப்படுறதுக்கு வாய்ப்பை அளிக்கும்னு சொல்லியும் சொல்றாங்க.
அப்போ இதன் காரணமாக தான் இங்கே வந்து விசா இல்லாதவங்க திருமணம் செய்கிறன்றது ஒரு சாத்தியமற்ற விஷயமாக கருதப்படுதே தவிர பிரான்ஸ் நாட்டு சட்டத்தில் சட்டவிரோதமாக விசா இல்லாமல் தங்கி இருக்கிறவங்க இருவர் வந்து திருமணம் செய்யலாம்னு சொல்லி எதுவுமே எழுதப்படலை. இது ஒரு பிழையான தகவலாக கருதப்படுது. அதுக்கு பிறகு நீங்கள் உங்களுக்கு ரெசிடென்ட் பெர்மிட் அல்லது குடியேற்ற அனுமதி ஏதாவது ஒன்று கிடைக்குமா என்று சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே விசா அனுமதி உள்ள ஒருவரை நீங்கள் திருமணம் செய்தீங்களா இருந்தால் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் விசா இல்லாமல் இருக்கிறீங்க, இங்கே ஒரு விசா அனுமதி உள்ள ஒருவரை நீங்கள் திருமணம் செய்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேருக்கும் விசா இல்லைன்னு சொன்னால் நீங்கள் திருமணம் செய்த கையோட இவ்வளோ நீங்கள் சமாளிச்சிட்டீங்க, ப்ரிஃபெக்சருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, உங்களோட திருமணத்தை நடத்தி வச்சுட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் திரும்ப ரீஅப்ளை பண்ண போறீங்க. முதல்ல இருந்து நீங்கள் விண்ணப்பிக்க போறீங்க. அந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு வழங்குறாங்க. ஆனால் விசா கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் நம்ப வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்கள் ரீஅப்ளை பண்ணி ஆஃபராக கேஸ் அனுப்பி அதில் ஃபெயில் ஆகி கமிஷனுக்கு போயிட்டு ரெண்டாவது ஒரு ஆளுக்கு கிடைச்சிட்டுன்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் லைஃப் செட்டில் அதை சொல்கிறாங்க. அடுத்து வந்து நீங்கள் கணவன் மனைவி உண்மையான வாழ்க்கை வாழுதல், அதாவது பிள்ளைகளை பங்குவது, சொத்துக்கள், கூட்டு வங்கி கணக்கு போன்ற ஆதாரங்கள் நிரூபிக்க வேண்டும். அப்படி நீங்கள் திருமணம் செய்தாலும் இங்கே வந்து எல்லாமே உங்களோட கண்ட்ரோல் இருக்குது. நீங்கள் ஒரு வருஷம் தான் சேர்ந்து வாழ்ந்துட்டு பிரிஞ்சிங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதுவுமே இல்லை. உங்களோட ஃபேமிலி நடக்குது, உங்களுக்கு பிள்ளைகள் பிறக்குது, அதுக்கப்புறம் நீங்கள் சொத்துக்கள் வாங்குறீங்க, கூட்டு வங்கி கணக்கு, ஜாயிண்ட் அக்கௌண்ட் அதெல்லாம் வச்சிருக்கீங்கன்னு சொல்ல ஆதாரங்களை நிரூபிக்கப்பட்டால், நல்லபடியில் அவங்க கேட்குறதெல்லாம் நிரூபிக்கப்பட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சட்டபூர்வ குடியேற்ற அனுமதியை தர்றதுக்கு பிரான்ஸ் அரசாங்கம் தயாராக இருக்குது. ஸோ அப்போ பிரான்ஸுக்குள்ளே வந்து விசா இல்லாதவங்க கல்யாணம் கட்டலாமா இல்லையான்னு சொன்னால் இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கட்டலாம். ஆனால் இப்படியான சட்ட சிக்கல்களை தாண்டி கேட்கப்படுற ஆவணங்கள் வழங்கப்பட வேண்டும். அதோட சேர்த்து உங்களோட ப்ரிஃபெக்சருக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க நீங்கள் கல்யாணம் கட்ட போறீங்கன்னு சொல்லி. அவங்கள்ட்ட இருந்து எந்த வித ஆபத்தும் வராத காலப்பகுதிக்குள்ள உங்கள் திருமணம் நடந்துட்டுனா நடந்துடும். நடந்த பிறகு உங்களுக்கு குடியேற்ற அனுமதி வழங்கப்படுமா? இல்லை. ஆனால் நீங்கள் திரும்ப மீள அப்ளை செய்யலாம். அதாவது அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சும் நீங்கள் உங்களுக்கு விசா கிடைக்கல, ரிஜெக்ட் ஆகிட்டு ஒளிஞ்சு திரியிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் திரும்பவும் ரீஅப்ளை பண்ணலாம். பண்ணி முதலேருந்து அப்புறம் கேஸில் அதெல்லாம் அனுப்பி கிளிப்பி சிஎன்டியில் கோர்ஸுக்கு கீர்ஸுக்கு போட்டு எல்லாம் வந்து வந்து முடிச்சுட்டு நீங்கள் ஒரு ஆளுக்கு விசா கிடைச்சிட்டுன்னு சொன்னால் மற்றவருக்கு ஓகே செட்டில் ஆயிடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கனகாலமாக ஒரு குடும்பமாக வாழ்ந்து காட்டி உங்களோட சொத்து பத்துக்கள், கணக்குகள், வங்கி கணக்குகள் ஆதாரபூர்வமாக பிரான்ஸ் அரசாங்கத்துக்கு எந்தவித குற்றச்செயலில் ஈடுபடாமல் நீங்கள் வாழ்ந்து காட்டிட்டீங்களா இருந்தால் தான். ஸோ இந்த செய்தி வந்து நிறைய பேர் பிரியோசமாக இருக்கும். கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.